உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளை, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மளை வாழ்த்தி நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை நன்மையும் கிருபையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் நமக்கு தந்து நம்மை அவர் என்ன பண்றாருங்க, வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமான என் சொந்த பந்தங்களே, உங்க வாழ்க்கையில தேவன் கூடவே இருக்கிறார் என்பதை நீங்க என்ன பண்ணுங்க, அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவைகள் கேட்கிறீர்களோ அதற்கு மேலானதை கர்த்தர் என்ன பண்றாருங்க, கொடுக்க விரும்ப வல்லவராக இருக்கிறார். அங்க வேதம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்மை பாருங்க, சங்கீதம் 125ஆம் அதிகாரத்துல 4வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. கர்த்தாவே, நல்லவர்களுடைய இருதயங்களும் செம்மையானவர்களுக்கும் நன்மைகளை செய்வார். நல்ல இருதயம், கடவுளுக்கு பிரியமானவர்கள், கடவுளுக்கு உகந்தவர்கள், இவர்கள் மீது கடவுள் இன்னும் அதிகமாக பிரியமாக இருக்கிறார். ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சொந்த பந்தங்களே, நீங்க கூட சில நேரங்களில் உங்களுக்கு பிடித்த நண்பராக இருந்தால், உங்க இருதயத்துக்கேற்ற நல்ல பழக்கம் உள்ளவர்களாக இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, இன்னும் அவங்க மேல எப்படி இருப்பீங்க, அதிகமான அன்பையும் பாசத்தையும் காட்டுவீங்க இல்லையா? அவங்கள அதிகமாக நீங்க நேசிப்பீங்க இல்லையா? அவங்களுக்காக எதை வேணாலும் செய்ய நீங்க என்ன பண்ணுவீங்க, இதா இருப்பீங்க. நிறைய நட்பு அப்படிதான் காணப்படுகிறது இல்லையா? ஆனா அவங்க நம்மளை ஏமாத்தும் போதுதான் நமக்கு என்ன பண்ணுது, அதோடைய வலி வேதனைகள் தெரிகிறது இல்லையா? ஆனால் அவங்க ஏமாத்திட்டனால நம்ம செய்த நன்மைகள் ஒருபோது என்ன பண்ணக்கூடாது, குறைஞ்சு போகக்கூடாது. அதுதான் தேவ பிள்ளைகளுடைய அழகு. ஆமென். ஏன்னா நம்ம நல்லா பழகிட்டோம், நம்மளை இது பண்ணிட்டாங்க. ஒருவேளை நீங்க கஷ்டத்துல கூட அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கலாம், ஒருவேளை உன் மூலமாக அந்த குடும்பங்கள் நன்மை அடைஞ்சிருக்கலாம், சபை நன்மை அடைஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில உங்களால நன்மை பெற்றிருக்கலாம். அதன் மூலமாக ஒருவேளை உங்க வாழ்க்கையில கசப்புகள் வேதனைகளை நீங்கள் பார்த்திருந்தா நிச்சயமாக அதன் நிமித்தமா என்ன ஆகும், அதை விட்டு விலகிடணும், இனிமேட்டு அங்க செய்யக்கூடாது அப்படிதான் என்ன நமக்கு தோணும். அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கல. சரிங்களா? நம்முடைய இருதயம் செம்மையானது. அவன் ஆயிரம் தீங்காக நினைத்தாலும் ஆயிரம் காரியங்கள் பேசியிருந்தாலும் நாம் கடவுளுக்கு என்ன பண்ணணுங்க, நலமானதை செய்வோம், நன்மையை செய்வோம், நல்ல வார்த்தைகளை விதைப்போம், கர்த்தருடைய பார்வைக்கேற்றபடி நம்ம நடந்து கொள்வோம். அப்பொழுது தேவனுடைய வார்த்தைகளானது என்ன பண்ணுங்க, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அது காணப்படும். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைங்களுடைய இருதயங்கள் செம்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் கர்த்தரை தரிசிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீ சமாதானம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. இப்படி வேதத்தின்படி பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு ஏற்ற நடத்தைகள், கடவுளுக்கேற்ற குணங்கள், கடவுளுக்கேற்ற ஒரு வாழ்க்கைகள் நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நிறைய நன்மைகள், நிறைய கிருபைகளை நம்மளால ரசிக்க முடியும், ருசிக்க முடியும், பார்க்க முடியும். நீங்க வாழ்ந்து பாருங்க. தீங்கு செய்கிறவர்களுக்கு நீங்க தீங்கு செய்யணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு மாறாக நன்மை செய்து பாருங்க. அந்த தீங்கான மனிதன் கூட மாறக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தகப்பன் அநேக பேர் தீங்கு செய்தாலும் அவர் நன்மை செய்து கொண்டுதான் இருந்தார். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யல, யாருக்கும் தீங்கானதை விளைக்கல. அவர்களை என்ன பண்ணாங்க, தீமையை விட்டு விலகி அவர்களை நன்மை பின்பற்றுவதற்காக தன்னையே அவர் உதாரணமாக காட்டினார். இன்றைக்கு நீங்கள் அப்படியே செய்யுங்க. நெருங்கி பழகுனவர்கள், நல்ல நேசம் வச்சவங்க, ஒருவேளை அவங்க நீங்க ஆராய்ந்து பாருங்க, எதனால் நம்ம மேல கோவப்பட்டிருக்கிறாங்க, எதனால நம்மளை இப்படி பேசியிருக்கிறாங்க எல்லாம் நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், சம்பவம் நடந்திருக்கும். சரிங்களா? நம்ம மற்றவங்க பேசுறாங்க, ஏன்னா உங்க நட்பை கூட சில பேருக்கு பிடிக்காது. நீங்க அன்பா வச்சிருக்கிற அன்பு கூட பிடிக்காது. நீங்க அழகா சபைக்கு நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை கெடுக்கிறது கூட சில கூட்டம் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்ககிட்ட எதிர்பார்த்து தான் நீ கொடுக்கறனால தான் என்ன பண்றாங்க, அவர் உங்ககிட்ட நேசிக்கிறான் அப்படிதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா நீ நன்மை பெற்றுக்கூடாது, நீ நல்ல வழிக்கு வந்துடக்கூடாதுன்னு தீங்கு செய்வாருங்க. சரிங்களா? அதனால என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாவரும் உங்கள் கடவுளுக்கு இருதயத்துக்கேற்ற நல்ல அன்பாக இருங்க. நேசிக்கிறவங்களை எப்படிப்பட்ட நினைக்காத, உங்க நேசத்தை விட்டுறாதீங்க. உங்க அன்பை அவர்களுக்கு எப்போதும் செலுத்துங்க. தீமையானவர்களை நன்மையாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை பரிபூர்ணமாக வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.